ஓம் நம சிவாய. வணக்கம், நான் ஜோதிடர் ஜெயமொழி Fine Tube பேசுகிறேன். 2025ஆம் ஆண்டு மே 14ஆம் தேதி குரு பயிற்சி நடக்க போகுது. இந்த குரு பயிற்சி வந்து பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்கு எப்படி இருக்கு அப்படின்னு தான் பார்க்க போறோம். மிதுனத்துக்கு ஜென்மத்துல வரார் குரு. அப்ப ஜென்ம குரு என்பது என்ன? கண்டிப்பாக உங்களுக்கு வந்து குரு போன்ற கிரகங்கள், அதாவது குரு சுக்கிரன் போன்ற சுபகிரகங்கள், சந்திரன் புதன், இவங்கெல்லாம் நம்மளுடைய ராசிக்குள்ள வரக்குள்ள நம்மளுக்கு புதிய பாதைக்கு கிடைக்கும், புதிய நம்பிக்கையை வந்து நம்மளால விதைக்க முடியும். ஸோ மிதுனத்துக்கு ஜென்ம குரு நன்மையை செய்ய போறார் அப்படின்னு எடுத்துக்கலாம். குரு பயிற்சியில வேலை மற்றும் தொழில் பொறுத்த வரைக்கும் நல்ல டெவலப்மெண்ட் வரப்போகுதுங்க. ஏன்னா உங்களுக்கு இந்த ஜென்ம குருவின் பார்வையெல்லாம் சூப்பராக வந்து உங்களை டெவலப்மெண்ட் பண்ணிடும். பொதுவாக குரு அப்படின்றவர் வந்து ஆசிரியர் தான். அப்போ நல்ல ஆசிரியர் உங்கள் கூடயே இருக்கிறார். அப்போ வேலையில் வந்து பார்த்தீங்கன்னா டக்கு டக்கு டக்குன்னு ஒரு மாற்றத்தை வந்து கொடுக்கூடும். தொழிலில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த தொழில் பண்ணாலுமே வந்து பார்த்தீங்கன்னா அது 100 மடங்கு லாபத்தை வந்து கொடுக்கூடும். இது வரைக்கும் என் தொழில் பண்ணி நான் சக்ஸஸ் ஆகல, தோல்வி தான் என் வாழ்க்கையில் வந்துச்சு, நிறைய கஷ்டங்கள் மட்டும்தான் மிச்சமாச்சுன்றவங்களுக்கு அத்தனை பேருக்குமே நல்ல டெவலப்மெண்ட்டை கொடுப்பார். அப்போ இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டேர்னிங் பாயிண்ட், புதிய திருப்பம் வாழ்க்கையில் கண்டிப்பாக வரக்கூடும். அப்போ தொழில் வேலையில் டெவலப்மெண்ட் உண்டு. ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அடிப்படை வேலையிலேருந்து அரசாங்க வேலை வரைக்குமே வேலை தொழில்களில் மாற்றத்தை வந்து உங்களுக்கு கொடுக்கூடும். பணம் சார்ந்த விஷயங்களில் குரு தான் பணம் அப்படின்றது, நிதி நிலைமையை வந்து சொல்லக்கூடிய, நம்ம ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவாக இருக்கட்டும், ஸோ பெரிய பெரிய நாட்டில் இருக்கிற பணமாக இருக்கட்டும், நம்ம கையில் இருக்கிற 100 ரூபாய் 200 ரூபாய் எல்லாமே குரு தான். அப்போ பணம் நமக்கு குரு தான் கொடுக்க போறார். அப்போ ஜென்மத்தில் குரு மிதுன ராசிக்கு வந்த உடனே உங்களுக்கு பணத்தை கொடுப்பார். பணம் வந்த உடனே நீங்கள் சேவிங்ஸ் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. குரு தான் சேவிங்ஸ் அக்கௌண்ட். இப்போ ஒரு அக்கௌண்ட்டில் நமக்கு அடிப்படையாக ஒரு 500 ரூபா கொடுத்து அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறோன்னா அந்த இடத்துல குரு பகவான் தான் வேலை செய்வார். அப்போ நீங்கள் எந்த பேங்க்ல நீங்கள் வந்து பணம் வைக்கிறனாலும் குருவுடைய அனுகிரகம் இல்லாமல் பணம் வந்து நம்ம வந்து வைக்கவே முடியாது சேவிங்ஸ் அக்கௌண்ட்ஸில். ஸோ சேவிங்ஸ் அக்கௌண்ட் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து இந்த தடவை பணத்தை சேகரிப்பீங்க. மிதுன ராசிக்கு நல்ல காலம் பிறந்துருச்சு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அண்ட் then வந்து பார்த்தீங்கன்னா பணம் வந்த உடனே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே உங்கள் லைஃப் ஸ்டைலு நிச்சயமாக மாறக்கூடியது இந்த காலகட்டம். அடுத்ததாக காதல் விஷயங்கள்ல, இப்போ இந்த காதல் விஷயங்களை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்தை பார்ப்பார். இப்போ 5ஆம் இடம் தான் காதல். 5ஆம் இடத்தை குரு பார்ப்பார், விசிபிள் பார்ப்பார். அப்போ பார்க்கக்குள்ள என்ன ஆகும்னா காதலில் வந்து சக்ஸஸ் வரக்கூடும். காதலில் நிறைய தோல்வி, ஒரு பயம், ஒரு ஃபியர்னஸ், பெற்றோர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை, நம்ம காதலர்களுக்குள்ளேயே சண்டை, ஈகோ கிளாஷஸ், இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்கு அப்படியே மாற்றத்தை கொடுக்கும். ஏன்னா குரு என்ன பண்ணுவார், உங்கள் ராசியிலேருந்து 5ஆம் இடம் துலாம். அப்போ துலாம் தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல அந்த காதலை வந்து சொல்லக்கூடிய இடம். அப்போ துலாமில் வந்து குரு பார்வை வரக்குள்ள காதலில் வந்து வெற்றிகள் வரக்கூடும். மற்றும் உங்களுக்கு கல்யாணமும் அந்த குருவின் பார்வை 5ஆம் இடத்துல கனெக்டிங் ஆகும். ஸோ உங்களுக்கு 5ஆம் இடத்தை கனெக்டிங் பண்ணாலே கல்யாணம் நடந்துருங்க. கல்யாணமும் காதலும் கண்டிப்பாக நடக்கும். கல்யாணத்துக்காக வெயிட் பண்ண ஜென்மத்தில் இருக்கிற குரு பகவான் உங்களுக்கு நிச்சயமாக மிதுனராசி அன்பர்களுக்கு நன்மையை வந்து தரப்போகிறார். இப்போ அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த கல்யாணம் ஆன உடனே நிறைய பேருக்கு வந்து கல்யாணம் ஆனவங்களுக்கும் சரி, கல்யாணம் ஆக போகிறவங்க குழந்தை பாக்கியம் இந்த வருஷத்துல நிச்சயமா உண்டு, 100% கொடுப்பார். ஏன்னா நம்ம ராசிக்கு 5ஆம் இடம் எல்லாமே பாருங்க, காதல் 5ஆம் இடம் தான், குழந்தை 5ஆம் இடம் தான். இப்போ கணவன் மனைவி இணைவு உங்களுக்கு வந்து 5ஆம் இடத்துல அந்த கல்யாணத்தை வந்து சேர்த்து சந்தோஷமா இருக்கிறது. 7ஆம் இடம் கல்யாணமா பொதுவான ஒரு விஷயத்தை சொல்லக்கூடியது. ஆனால் உங்களுக்கு சந்தோஷம் நீங்க இருக்கிறது, அதாவது அன்பை பரிமாறிக்கொள்வது 5ஆம் இடம். அப்ப 5ஆம் இடம் உங்களுக்கு லவ் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து குரு தான் கொடுக்க போறார். லவ்ல நீங்க 100% நீங்க வந்துருவீங்க, ஜெயிச்சிருவீங்க. ஸோ லவ் இருந்தாலே ஆட்டோமேட்டிக் கல்யாணம் நடக்கும், கல்யாணம் நடந்தாலே ஆட்டோமேட்டிக் உங்களுக்கு குழந்தை வந்துடும். இதை குரு பகவான் தான் கொடுக்க போறார். ஸோ இந்த மூணுமே வந்து பார்த்தீங்கன்னா முத்தான 3 செய்திகள் உங்களுக்கு இந்த ஜென்ம குரு கொடுக்க போறார். அதுக்கு அடுத்ததாக விவசாயம் செய்யக்கூடிய மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா டெவலப்மெண்ட்டை கண்டிப்பாக கொடுப்பார். குரு தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நிறைய இந்த விவசாய மக்களுக்கு வந்து நன்மையை வந்து தரக்கூடிய கிரகம். அப்போ நம்ம சொல்லக்கூடியது கரும்பு முதல் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா எல்லா இந்த வாசனை பூக்கள் சம்மந்தப்பட்டது, வேர்க்கடலை சம்மந்தப்பட்டது, உங்களுக்கு நிறைய விஷயங்களை வந்து உங்களுக்கு கொள்முதல் சொல்லக்கூடியது குரு தான். குரு என்பது வந்து பார்த்தீங்கன்னா விவசாய மக்களுக்கு நல்ல செய்திகளை வந்து கொடுப்பார். நல்ல பணம் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு குரு தான் கொடுக்க போறார். அப்போ விவசாயம் சிறப்பாகவே இருக்கக்கூடும். விவசாய மக்களுக்கு நல்ல செய்திகள் உண்டுங்க இந்த வருஷம். அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல குரு பகவான் என்ன பண்ணுவார்னா, இப்போ உங்க ராசிக்கு கிட்டத்தட்ட உங்களுடைய இந்த 9ஆம் இடத்தை பார்ப்பார். 9ஆம் இடத்தை அவர் பார்க்கறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு டெவலப்மெண்ட்டு வரக்கூடும். 9ஆம் இடம் நல்லா இருந்தால் நம்ம வந்து என்னன்னா நமக்கு நல்ல செய்திகள் உங்களுக்கு காதில் வந்து கேட்குதா, அப்போ 9ஆம் இடம் நல்லா இருக்கணும். 9ஆம் இடம் பாக்கியம். அப்போ பாக்கியத்தின் மூலயமா வெளிநாடு பறந்து போவீங்க, வெளிநாடு சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு ட்ரை பண்ணுவீங்க. அப்போ கடன் வாங்கியாச்சும் வெளிநாட்டுக்கு போயிடுவீங்க. அங்கே போயிட்டு கடனை அடைக்கிறதுக்கு நல்ல இந்த ஒரு வருஷம் சூப்பராக இருக்கக்கூடும். வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நண்பர்கள் அத்தனை பேருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் இந்த ஜென்ம குரு வந்து உங்களுக்கு டெவலப்மெண்ட் கொடுப்பார். இப்போ டாலர்ஸ் கணக்கில் நீங்கள் சம்பாதிக்கணும், ஃப்ராங்க்ல சம்பாதிக்கணும். ஸோ அதே மாதிரி நிறைய இந்த மலேசியா, சிங்கப்பூர், துபாய் போன்ற நகரங்களுக்கெல்லாம் நம்ம போன வேலைக்குன்னா கண்டிப்பாக குருவுடைய பார்வை இல்லாமல் போக முடியாது. ஸோ குரு 9ஆம் இடத்தை பார்க்கறதுனால செழிப்பாகவே இருப்பீங்க. வெளிநாடு வாய்ப்பு கண்டிப்பாக உண்டு. அதுக்கு அடுத்ததாக படிப்புக்கு வந்து ஜென்ம குரு வரக்குள்ள என்ன பண்ணுவார்னா, ஸோ உங்களுக்கு வந்து நல்ல அந்த படிப்பை வந்து சொல்லிக் கொடுக்க வித்தகர் வந்து குரு தான். அப்போ ஜென்ம குரு வரக்குள்ள ஆசிரியர் சொன்னோமா, அப்போ நீங்களே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஆசிரியர் போல மாறுவீங்க. அப்போ படிப்பில் வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் நான் 50 மார்க் தான் சார் எடுத்திருக்கேன், ரொம்ப குறைவாக எடுக்கிறேன், படிக்க முடியல அப்படின்னா இந்த தடவை வந்து பார்த்தீங்கன்னா ட்ரை பண்ணி ஒரு 70 மார்க் எடுப்பீங்க. ஸோ அதுக்கான அந்த ஃபர்ஸ்ட் கிளாஸ் வரலனாலும் நம்ம செகண்ட் கிளாஸில் பாஸ் ஆகி உள்ளே என்ட்ரி ஆகிடலாம். அப்போ நம்ம நீட் எக்ஸாமாக இருக்கட்டும், வேறு எந்த எக்ஸாமாக இருக்கட்டும், கண்டிப்பாக இந்த தடவை வந்து ஜென்ம குரு வந்து உங்களுக்கு நன்மையை தான் தரப்போகிறார். ஸோ படிப்பில் கல்வியில் வந்து மாணவர்கள் நல்ல செய்திகள் வரக்கூடுங்க. அதற்கு அடுத்ததாக வீடு. இப்போ வீடு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் குரு பகவான் வந்து நிச்சயமாக உங்களுக்கு வந்து நன்மையை தருவார். அப்போ லோன் போட்டு வீடு வாங்கலாம். ஜென்ம குரு வரக்குள்ள உங்களுக்கு பேங்க் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டே கிரகம் தான், குருவும் புதன் தான் பேங்க். அப்போ குரு உங்களுடைய மிதுனம் தான் புதனை, அந்த மிதுன ராசிக்கு புதன் அதிபதி. அந்த வீட்டில் குரு பகவான் இருக்காரு. அப்போ கண்டிப்பாக இந்த இடத்துல உங்களுக்கு வீடு வாங்குறதுக்கு லோன் கிடைக்கும். பர்சனல் லோன் போடுவீங்க, அழகாக வீடு கட்டுவீங்க. ஸோ சின்னதாக இடம் வாங்குவீங்க, எலி விலையானாலும் தனி விலை. இந்த இடத்துல குரு வந்து வீடை கொடுப்பாரு. அதுக்கப்புறம் வாகனம், மோட்டார் சம்பந்தப்பட்ட தொழில் பண்ணுறவங்க, வாகனம் பண்ணுறவங்க, வாகனத்தை வச்சு தொழில் பண்ணுறவங்களுக்கு டெவலப்மெண்ட் உண்டுங்க. ஸோ கண்டிப்பாக ஜென்ம குரு வந்து உங்களுக்கு நிச்சயம் அந்த கார் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல நன்மைகள் வரக்கூடும். ஒரு கார் வச்சிருக்கீங்களா, இன்னொரு கார் வாங்குவீங்க. பழைய கார் வச்சுன்னா அதை மாற்றிட்டு புதுசை வந்து வாங்குவீங்க. கண்டிப்பாக ஜென்ம குரு நன்மை பண்ணும் மிதுன ராசிக்கு. அண்ட் then உடல்நிலை சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு நிச்சயமாகவே இந்த குரு ஜென்மத்தில் வரக்குள்ள உங்கள் உடம்புல இருந்து அந்த ஃபேட்டு, கொழுப்பு, இந்த பட்ட நோய்களை வந்து சரி பண்ணுவார். அதுக்கான சோர்ஸை உடனே உங்களுக்கு வந்து ரெடி பண்ணுவார். அப்போ என்னன்னா உடல்நிலையில நம்ம கொஞ்சம் ஆரோக்கியமாக இருந்தனாலே இந்த பிரச்சனைகள்லாம் வந்து தீர்க்கிறதுக்கான காலகட்டம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். குழந்தை பாக்கியம் நம்ம சொல்லிட்டோம், கல்யாணம் பண்ணணும் குழந்தை பாக்கியத்தை கொடுப்பார். ஸோ குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா குருவின் பார்வை இப்போ வந்து உங்களுக்கு கிடைக்கக்கூடியது 100% இந்த மிதுன ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 90% நம்ம எடுத்துக்கலாம். 90% ஜென்ம குரு நன்மையை செய்வார். அதில் டெவலப்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நச்சுன்னு 4 விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெவலப்மெண்ட் பணம் தாங்க. ஃபஸ்ட்டு பணம், எல்லா விஷயத்துலையும் பணத்தை வந்து உங்களுக்கு கம்ப்ளீட்டாக கொடுத்துருவாரு. அதற்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல மாற்றம் சேஞ்ச் இந்த தடவை உண்டுங்க. சேஞ்ச் இது வரைக்கும் நடக்கலை, முடியல, பண்ணவே தெரியல, எனக்கு எதுவுமே தெரியாது அப்படின்றவங்களுக்குலாம் ஸோ உங்களுக்கு எந்த விஷயமே நடக்கலை அப்படின்னா ஜென்ம குரு வரக்குள்ள பாருங்க ஒரு சேஞ்ச் வரக்கூடும். குருன்றது சுப கிரகம். அவர் பார்க்கக்கூடிய இடம்லாம் பாருங்க, உங்க ராசியில இந்த 5ஆம் இடம் பார்ப்பார், 7ஆம் இடத்தை பார்ப்பார், 9ஆம் இடத்தை பார்க்குறாரு. இது எல்லாமே கேந்திரம் திரிகோண ஸ்தானங்கள். அப்போ கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையே சேஞ்ச் ஆகும். அதே டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய கனவு, dream it will be success அப்படின்றத குரு தான் கொடுக்க போறார். அப்போ கண்டிப்பாக வந்து உங்களுடைய கனவு வந்து நினைவாகக்கூடும். அப்போ கனவு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், உங்களுக்கு ஒரு சின்ன கனவு காண்றீங்களா, வீடு கட்டினாலும், உங்களுடைய காதலாக இருக்கட்டும், உங்களுடைய குழந்தை பாக்கியமாக இருக்கட்டும், எனக்கு எதுவுமே நடக்கலை அப்படின்றதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டெவலப்மெண்ட் உண்டு. கனவுகள் நிச்சயமாக நினைவாக்கப்படும் அப்படின்றத எடுத்துக்கலாம். ஸோ அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வணங்கக்கூடிய தெய்வங்கள் அப்படின்னாலே இதில் உள்ள நட்சத்திரம் இதில் வந்து பார்த்தீங்கன்னா மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம். இப்போ இந்த இவங்களுக்கெல்லாம் வந்து பாருங்க, எப்படியாச்சும் இந்த குருவுடைய கனெக்டிங்ல வந்துட்டாங்கன்னா இந்த குரு திசை சூப்பராக இருக்கும். இந்த குரு பயிற்சி ஸோ கண்டிப்பாக நல்லது நடக்கும். நீங்கள் முக்கியமாக வணங்கக்கூடிய தெய்வங்களே வந்து பார்த்தீங்கன்னா பெருமாள் வழிபாடு அதிகமாக பண்ணுங்க. திருவாதிரை சிவபெருமான் வழிபாடு பண்ணுங்க. சிதம்பரம் தில்லை நடராஜ பெருமானை வணங்கிட்டு வாங்க, நல்லது நடக்கும். அடுத்தது ராமச்சந்திரமூர்த்தி ஸ்ரீராம ஜெயராம் சொல்லிட்டு வாங்க, நல்லது நடக்கும். மிருகசீரிஷம் ராகவேந்திர வழிபாடு, இந்த 3 தெய்வம் வழிபாடு பண்ணுங்க.
குரு பகவான் ஸ்தலங்களுக்கு போயிட்டு வாங்க. திட்டை திரு ஆலங்குடி மற்றும் திருச்செந்தூர் கோயிலெல்லாம் போயிட்டு வாங்க. கண்டிப்பாக இந்த குரு பயிற்சி உங்களுக்கு யோகமான ஒரு வாழ்க்கையை கொடுக்கணும். எல்லாம் உள்ள இறைவன் எல்லாத்தையும் கொடுக்கட்டும். வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.